ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் நிரந்தர நெல் தானியங்கள் உலர்த்தும் இயந்திரங்கள் அமைக்கப்பட வேண்டும் என மத்திய மாநில அரசுக்கு டெல்டா விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். காவிரி சமவெளி டெல்டா மாவட்டங்களில் குறுவை அறுவடை துவக்கியுள்ள நிலையில் மழை பெய்து கொண்டிருப்பதால் அறுவடைக்கு தயாரான நெற்பயிர்கள் மழையில் நனைந்து வருகின்றன. இந்நிலையில் நெல் கொள்முதல் செய்வதற்கான மத்திய அரசின் சிறப்பு அனுமதி ஆணையை உடனடியாக வழங்க தமிழ்நாடு அரசு வலியுறுத்த வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர்.
காவிரி சமவெளி மாவட்டங்களில் முன்பட்ட குறுவை அறுவடை பணிகள் தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வேளையில் தொடர்ச்சியாக மழை பெய்து கொண்டிருக்கிறது. அறுவடை செய்த நெல்லை வயலிலிருந்து கரை சேர்ப்பதே பெரும்பாடாக இருக்கின்ற சூழ்நிலையில் கொள்முதல் நிலையங்களில் பதினேழு சதவிகிதம் ஈரப்பதம் இருந்தால் மட்டுமே கொள்முதல் செய்வோம் என்கின்ற அரசாங்கத்தினுடைய விதிமுறைகளில் தளர்வு தேவைப்படுகிறது. அவைகள் மாற்றி அமைக்கப்பட வேண்டும். ஈரப்பதம் எவ்வளவு இருந்தாலும் அதை கொள்முதல் செய்வதற்கான விதிகளிலே திருத்தம் செய்ய வேண்டும். இது குறித்த ஒரு நிரந்தர அரசாணையை மத்திய அரசு வெளியிட வேண்டும். ஈரமான நெல்லை நாங்கள் உலர்த்துவதற்கான உலர் இயந்திரங்களை அமைத்து தர வேண்டும். உலர் இயந்திரங்கள் அமைத்து தந்தால் விவசாயிகள் நாங்கள் முழுமையாக நெல்லை காய வைத்து அவர்கள் கேட்கின்ற ஈரப்பதத்திற்கு தருவதற்கு தயாராக இருக்கின்றோம். மத்திய அரசு காவிரி சமவெளி மாவட்டங்களிலே இருக்கின்ற அனைத்து நெல் கொள்முதல் நிலையங்களுக்கும் உடனடியாக உலர் இயந்திரங்களை அமைத்து தர வேண்டும் என்று விவசாயிகள் வலியுறுத்தி மாநில அரசையும் மத்திய அரசையும் கேட்டுக்கொள்கின்றோம்.